அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலின் ஹிஸ்பில்லாஹ். ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடைய சபையில் சுவர்க்கத்துடைய காட்சிகளைப் பற்றி விவரித்துக் கொண்டிருந்தார்கள். நான் சுவர்க்கத்திலே ஒரு பெண்மணியுடைய காலோசை சப்தத்தை கேட்டேன். இது யாருடையது என ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் கேட்டபோது ருமைசா பின்த் மில்ஹானுடையது என பதிலளித்தார்கள். யார் இந்த பெண்? உலகிலே வாழுகின்ற காலத்திலேயே சுவர்க்கத்திற்கானவள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் முன்னறிவிப்பு செய்யப்பட்டிருக்கும் இந்த ஈமானிய பெண் யார்? ருமைசா பின்த் மில்ஹான் எனப்படுகின்ற உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே அந்த பெண். மதீனாவின் பனு நஜ்ஜார் கோத்திரத்தை சார்ந்த அழகும் அறிவும் குறைவில்லாமல் நிறைந்தே இருந்த பெண்மணிதான் இந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். மதீனாவிற்கு இஸ்லாம் வந்த ஆரம்ப காலத்திலேயே முஸ்லிமாகிவிட்டவர் இந்த பெண். அந்த நேரத்தில் மாலிக் இப்னு நதுர் என்கின்ற நபரை திருமணம் முடித்திருந்தார். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதன் காரணத்தினால் சண்டையிட்டுக் கொண்டு மனைவியை பிரிந்து ஷாம் தேசத்திற்கு சென்று விடுகிறார் இந்த மாலிக் பின் நதுர் என்கின்ற நபர். அந்த நேரத்தில் இந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மடியிலே ஒரு குழந்தை. அந்த குழந்தைதான் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். கணவனால் கைவிடப்பட்ட பிறகும் அந்த குழந்தையை வளர்த்து இந்த வரலாற்றிற்கு எப்படியான நபராக காட்டினார் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பணிவிடையில் 10 வருடம் இருந்த சஹாபி இந்த அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மார்க்க தெளிவும் குர்ஆனுடைய அறிவும் நிறைந்திருந்த சஹாபி இந்த அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஒரு குழந்தையை நல்லவனாய் வளர்க்க தந்தைதான் அருகில் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஒரு ஈமானிய தாயால் மாபெரும் சஹாபியை உருவாக்க முடியும் என இந்த உலகிற்கு காண்பித்தவர் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். சில வருடங்களுக்கு பின்னால் இந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் பேசி அபூ தல்ஹா என்கின்ற நபர் வருகிறார். அபூ தல்ஹா நல்லவர், ஆனால் ஏழை. அந்த நேரத்தில் அவர் இஸ்லாத்தையும் ஏற்றுக்கொண்டிருக்கவில்லை. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் வாருங்கள், உம்முடைய இஸ்லாத்தையே எனக்கு தரும் மகராக கபூல் செய்கிறேன். சுபஹானல்லாஹ். தன்னுடைய மகனை மாத்திரமல்ல கணவரையும் சஹாபியாக்கியவர் இந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திருமணம் செய்து தன்னுடைய வாழ்வை ஆரம்பிக்கிறார் இந்த பெண்மணி. சில வருடங்களுக்கு பின்னால் இந்த இருவருக்கும் அபூ உமைர் எனப்படுகின்ற அழகியதொரு ஆண் குழந்தை பிறக்கிறது.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வீட்டுக்கு வரும் போதெல்லாம் அந்த குழந்தையுடன் சிரித்து விளையாடுவார்கள். ஒரு நாள் அந்த குழந்தை சுகையினமுற்று விடுகிறது. அந்த நேரத்தில் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெளியூர் சென்றிருந்தார்கள். சுகையீனமுற்றிருந்த அந்த குழந்தை கணவர் வீட்டிலே இல்லாத நேரம் திடீரென மரணித்து விடுகிறது. இறை நியதியை ஏற்றுக்கொண்ட அந்த ஈமானிய தாய் குழந்தையை குளிப்பாட்டி கஃனிட்டு ஒரு அறையிலே கட்டிலின் மீது வைத்து விடுகிறார். வெளியூர் சென்றிருந்த கணவர் அன்றைய நாள் நோன்பு நோட்டிருந்ததால் அவருக்கான உணவுகளை தயார் செய்து வைத்துவிட்டு தன்னையும் அலங்கரித்து வாசனை திரவியங்களை பூசிக்கொண்டு காத்திருக்கிறார். அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீடு வந்ததும் இன்முகத்துடன் வரவேற்று உணவுகளை பரிமாறுகிறார். அதன் பிறகு அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குழந்தை அபூ உமைரை பற்றி விசாரிக்கிறார்கள். இப்பொழுது நம் குழந்தை முழுவதுமாக குணமடைந்து அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கிறது என்றதும் அந்த சஹாபி அமைதி அடைகிறார். அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்றைய நாளிரவு தனது அன்பு மனைவியை உடலுறவு தேவைக்காக அழைக்கிறார்கள். எந்தவித வெறுப்போ மறுப்போ காட்டாமல் தனது அன்பு கணவனை முழுமையாக சந்தோஷப்படுத்தி உறங்க வைக்கிறார் அந்த ஈமானிய பெண்மணி உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். வெளியூர் சென்று திரும்பி வந்த கணவர் அசதியுடன் வந்திருப்பார் என்ற காரணத்திற்காகவும் நோன்புடனும் பசியுடனும் திரும்பி வந்தவர் உணவுண்ண மறுத்து விடுவாரோ என்ற காரணத்திற்காகவும் அன்றைய நாள் இரவு முழுக்க குழந்தையின் மரணத்தை மறைத்து தனக்குள்ளே நொந்து கொண்டிருக்கிறார் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். மறுநாள் காலை அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அருகாமையில் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து நிற்கிறார்கள். தனது அன்பு கணவனை பார்த்து அமைதியுடன் கேட்கிறார்கள், ஒருவர் எம்மிடம் ஒரு பொருளை அமானிதமாக தந்து வைக்கிறார். பிறகு அந்த மனிதர் வந்து எம்மிடத்தில் கொடுத்த பொருளை திரும்பி கேட்டால் அதனை நாம் திருப்பிக் கொடுக்கத்தான் வேண்டுமா, அல்லது கொடுக்காமல் தடுத்து மறுத்துவிட முடியுமா? மனைவியின் இந்த கேள்விக்கு அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிலளிக்கிறார்கள், அந்த மனிதர் கொடுத்த பொருளை நாம் திரும்பிக் கொடுக்கத்தான் வேண்டும். அதனை கொடுக்காமல் மறுப்பதற்கு எந்த உரிமையும் கிடையாது எமக்கு. இதனை கேட்ட உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தனது அன்பு கணவரை பார்த்து நிதானத்துடன், அல்லாஹு தஆலா எங்களுக்கு ஒரு குழந்தையை அமானிதமாக கொடுத்திருந்தார். அந்த குழந்தையை இப்பொழுது தன் பக்கம் அழைத்து கொண்டான் என்ற மரணச் செய்தியை சொல்லி முடிக்கிறார்கள். இதனை கேட்டதும் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கவலை ஏற்பட்டு விடுகிறது.
தன்னிடத்தில் இந்த விடயத்தை முன்கூட்டி சொல்லவில்லையே என தன் மனைவியிடத்தில் வருத்தப்படுகிறார்கள். குழந்தையின் ஜனாசாவை வீட்டுக்குள் வைத்துக் கொண்டு தான் உணவுண்டதையும் மனைவியுடன் ஒன்றாக இருந்ததையும் நினைத்து கை சேதப்படுகிறார்கள். மனம் தாங்க முடியாமல் இந்த விடயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து தெளிவாக முறையிடுகிறார்கள். அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன அத்தனை விடயங்களையும் கவனமாக கேட்டுக்கொண்டிருந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குடும்பத்தினருக்காக பிரார்த்தனை செய்துவிட்டு அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்கிறார்கள், அபூ தல்ஹா, நேற்றைய நாளுடைய அந்த இரவில் அல்லாஹு தஆலா உங்களுக்கு பரக்கத் செய்யக்கூடும் எனச் சொல்லி அனுப்பி வைக்கிறார்கள். அன்சாரி சஹாபி ஒருவர் சொல்கிறார், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆவின் பரக்கத்தினால் சில நாட்களில் நான் பார்த்தேன். அன்றிரவு அந்த தம்பதியினரின் உறவினால் ஹஸ்ரத் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கற்பமுற்றார்கள். சில மாதங்களில் அவர்களுக்கு அப்துல்லாஹ் இப்னு அபி தொல்ஹா என்கின்ற அழகிய குழந்தை பிறந்தது. இந்த அப்துல்லாஹ் இப்னு அபி தொல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பிற்காலங்களில் 9 குழந்தைகள் பிறந்தன. அந்த குழந்தைகள் அனைத்துமே அல் குர்ஆனை கற்றறிந்த மாமேதைகளாகவே திகழ்ந்தார்கள். நோன்புடனும் அசதியுடனும் வந்திருக்கும் தன் கணவருக்கு அதிர்ச்சியான செய்தியை சொல்ல விரும்பாத ஒரு ஈமானிய தாயின் நிதான போக்கு பிற்காலங்களில் இந்த உலகிற்கு சாலிகான சந்ததிகளை உருவாக்கி தந்திருக்கிறது. சுபஹானல்லாஹ்.